கல் என்பது உணவு என்ற ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. கல் அருந்துவதால் உடலுக்கு எந்த தீங்கும் இல்லை என்ற பரப்புரையும் மேற்கொள்ளப்படுகிறது. கல் என்ற சொல்லுக்கே போதை என்றுதான் பொருள். அது மது என்றாலும் கல் என்றாலும் ஒன்றுதான். போதைப் பொருட்களை உட்கொள்ளக்கூடாது என்று ஐயன் திருவள்ளுவனே கல்லுண்ணாமை என்கிற தலைப்பிலே ஒரு அதிகாரமே பாடியிருக்கிறார்.
நம்ம மூதாதை கல் உண்ணாமைன்னு பாடிட்டாங்கிறாங்க. அவன் எல்லாம் பாடினான், புலால் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கான். அவன் சொல்லியிருக்கான், எல்லாம் அவனே தான் சொல்லியிருக்கான். இப்ப அவனை வந்து எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழுன்றான். புலால் உண்ணாம இருக்கிறவனை அவனே சொல்றான். அவன் என்ன சொல்றான்? உலையில் கொடியோரை வேந்தறுத்தல் வைங்கோல் களை கட்டங்களோடு நேருங்கிறான். அரசனுக்கு துரோகிகளை போட்டு தள்ளுறது ஒரு ஒரு களை எடுக்கிறதுக்கு சமம்டாங்கிறான். அதனாலதான் பாளையர்வாளோட சுத்திரம் பல நேரம் களை எடுக்க இருக்க. கலிகள் கலிகட்கு நீட்டத்தம் கையால் கலிகள் கலிகள் விதிர்த்திட்ட வெங்கல் துளி கலந்து வெங்கல் துளி கலந்து ஓங்கு எழில் யானை மிதிப்ப சேராகுமேன்னு சங்க இலக்கியத்துல பாட்டு இருக்கு. அதுக்கு என்ன பொருள்? கல்லை குடிக்கும்போது சிந்துற கல்லு நுரை அதெல்லாம் தெருவெங்கு நிறைஞ்சு கிடக்கும் போது அதுல மிதிச்சு போன யானை நடந்து போகும்போது அந்த கல்லோட சேர்ந்த மனம் வீசுதுறாங்கிறான் சங்க இலக்கியத்துல. இங்க பல பேர் நாங்க கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். அதே அதிகமான அவையும் கல்லுண்டு கொண்டு பேசிக்கொண்டு இருந்தாங்கிறான். இது என் வாழ்வியலோட கலந்த உணவு. எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது. எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது. தேவையில்லாத வேலையை வானையர் கல்லிறக்கிறவனை கைது செய்தவர் ஆறே மாசம்தான். ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும், வச்சு செஞ்சு விட்டுருவேன், பூராத்தை வச்சு செஞ்சு விட்டுருவேன்.
இல்ல, அண்டை மாநிலங்கள்ல கல் இருக்கப்ப தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இல்லைன்னா அது டாஸ்மாக்னால தான். டாஸ்மாக் வந்து திமுகவோட தொடர்புல இருக்கு, திமுகவை சேர்ந்த முதல் குடும்பம் வந்து டாஸ்மாக் நடத்துன்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து சீமான் வைக்கிறாரு.
அதான் இது திமுக எதிர்ப்பாக மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர மக்கள் நலன்கிற அடிப்படையில் பார்க்கல. திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குமோ அந்த வாய்ப்புகளை எல்லாம் வந்து தங்களுக்கான அரசியல் உத்திகளாக கையாளுகிறார்கள். திமுக எதிர்ப்பு என்பது அவர்களுக்கான கட்சி செயல் திட்டமாக இருப்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. அது இருந்து இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் கல் உண் உண்பது உடல் உள்ள உடலுக்கு நல்லதா, உடல் நலத்திற்கு நல்லதா என்பதை பொதுப்படையாக சிந்திக்க வேண்டும். கல்லிறக்கும் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் தமிழகத்திலே என்றால் அவர்களுக்கு மாற்று தொழிலுக்கு வழிகாட்ட வேண்டும். அவர்கள் கல்லிறக்கும் தொழிலாளர்கள் என்பதனால் அதே தொழிலை மீண்டும் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்வது ஏற்புடையதல்ல. இந்த நிலையில அதை ஒரு உணவு என்று சொல்லி அதை பயன்படுத்தி திமுகவையும் திமுக ஆட்சியையும் விமர்சிக்க பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர அது உண்மையில் மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கை அல்ல.
ஏதோ புதுசா நான் செய்யறேன்னு திராவிட இந்த திருட இருக்கிற வர கல் மதுவாக தான் இருக்கும், டாஸ்மாக்கு சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும். இதை ஒழிக்கணும், ஒழிக்கணும், வேற வழி இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி, ஓ அதை தடை செஞ்சதை அதை நீர் உடச்சி நொறுக்கின மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊர்ல கல்ல இருக்கணும் சொந்தக்காரன் பூரா பிடிச்சிட்டு போயிட்டான், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்டு தகர்த்தெறிஞ்சிடும் எல்லாத்தையும். வேற ஏதாவது வேலை செய்ய. இப்ப ஒவ்வொன்றா செய்யறேன். இந்த வாரம் ஒன்று ஒன்றா செய்யறேன். இன்னைக்கு கல் இறக்கியிருக்கேன். நேற்று இந்த தைப்பூசத்துக்கு நீ வந்து எங்க திருமுருக பெருமானுக்கு த தமிழ்ல குடமுழுக்கு செய்யின்னு இருக்கேன். செய்ய மாட்டான். சேகர் பாபுக்கு என் தாய்மொழியில சொல்லணும்னு என்ன வேத்தி கிடக்கு? அவனுக்கு என்ன நேர்த்தி கடை? அவர் தாய்மொழி அது இல்லை. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? நீ அங்க குடமுழுக்கு நடத்து, நான் அங்க பக்கத்துல நடத்துறேன். அதே என் முருகனை வச்சு, அதே எழுபத்தாறு குடத்தை வச்சு, என்னுடைய ஓதுவார்களை வச்சு, என் தாய் தமிழ்ல என் பாட்டனுக்கு என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன். அந்த முருகன் தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டன் பேரனோட நிக்கிறா, ஊரானோட நிக்கிறானான்னு பாத்துருவோம். எவனோட என் பாட்டன் நிக்கிறான்னு பாத்துருவோம். பாத்துருவோம் வா வா அன்னைக்கு பாத்துருவோம். அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான். கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது. மலையை வெட்டி என் தாயின் மாரை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய குவாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரத்துல மேய தடை போடுறான். வனச்சட்டம்னு பாதுகாப்பு சட்டம்னு போட்டு என்னுடைய என்னுடைய சொந்தங்கள் ஆடு மாடை மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான், வழக்க போடுறான். அப்ப என்ன பண்றது? நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை பத்தாம் தேதி. ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன். அதுல அவன் சரியா வரல, நானே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிட்டு வாங்கருவாளோட, இப்ப பாலை அருவாளோட, அப்புறம் வாங்கருவாளோட மேய்க்க போவேன். எவன் குறுக்க வருவான்னு பாப்போம். ஏய், எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்த வேணாம். குறுக்க வேணாலும் வந்தா எனக்கு குறுக்கு ஒடிஞ்சு போயிடும். பார்த்து பண்ணிக்கணும். அங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன்? ஒவ்வொன்றா செய்யறேன், ஒவ்வொன்றா செய்யறேன். ஒன்றும் இந்த இது இருக்கு. எனக்கு ஒன்றும் வேற வேலை இல்லை. யாரோ சொன்னாரு அது வழக்குன்னு. எனக்கு தேர்தல்லாம் ஆறாவது ஏழாவது கடமை தான். முதல்ல இதுதான் உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு, சிறையில் இருக்கிறது தான். எவன் எவனும் எனக்கு அழைக்க மாட்டான், செய்தி போட மாட்டான். அண்ணே என்னை கிள்ளிட்டான், அண்ணே என்னை நோண்டிட்டான். இல்லை, இருபத்தி நாலு மணி நேரமும் புத்தகமும் நானும் இருப்பேன். பக்கத்துல ஒரு ஏடு இருக்கு, ஒரு பேனா இருக்கு, நான் பாட்டுக்கு எழுதுவேன். மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு இங்க வந்து பூரா பேரும் கொண்டு எடுத்துவேன்.
இப்பவே கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை. அந்த காவலர் கெஞ்சுவாரு, ஐயா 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 நீங்க கொஞ்சம் தூங்கிட்டியா, காலையில எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஐயா, ஐயா அப்படின்னு. காலையிலையும் படிக்கணும், இப்பவும் படிக்கணும். உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா அப்படி ஓரமா அங்க போய் இருந்து தூங்குங்க. ஒரே ஒரு காவலரை எனக்கு போதும். அவரையும் மேல அன்பு, அவருக்கு ஒரு ஆள் இல்லை இல்ல. ஐயா ஐயா நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் இல்லைங்க ஐயா. என்னை பெற்ற தாய் கூட இப்படிலாம் கருணையா ரொம்ப அன்பா, ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு படிங்க ஐயா, நல்லா இருப்பீங்க ஐயா ஐயா அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க. அதனால எதுக்கும் பயப்படுற ஆளு நம்ம இல்லை. அடுத்து ஒவ்வொரு போராட்டமா செய்கிறேன், ஒண்ணு ஒண்ணா. எது இடியற்ற இடியே விழுந்தால் நகர்றதல்ல. அதனால அதனால ஒவ்வொரு போராட்டம் பாரு, எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமா அவனே கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நானும் என் தம்பியில முடிவு பண்ணிட்டோம், தீ குளிக்கிற போராட்டம். ஏன்னா சீமானுக்கு பேர் வந்துரும்னு பல பேருக்கு தீ குளிச்சு சாவான். அதனால கல் இறக்கிறதே இந்த இருக்கிற நெருக்கடி அச்சுறுத்தலை போக்கத்தான். இந்த கல் இறக்குற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது, உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன், அவன் கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்படை இருக்கிறவங்கிறத நீ கவனத்துல வச்சுக்கணும். ஒன்னுக்கும் பயப்படாத, ஒன்னுக்கும் பயப்படாத. அதிகபட்சம் போனா இன்னும் பத்து மாசம் ஆடுவான். இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று வரான். அதே விவசாயி, விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்ல, சின்னமா தான். நீ என்ன தேட வேண்டியதில்லை, சின்னத்திலே நான் தான் இருக்கேன். அவனுக்கு தெரியல சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான். சீமானு தான் வரைஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு. அவனுக்கு இப்ப ஐயா அவர் தானே அது, ஐயா என்னது எனக்கு தெரியாது. சீமான் சின்னம் இல்லை, சீமானே தான் சின்னம். அதனால எப்படியாவது ஓட்டை போட்டு வெல்ல விட்டு, புரியுதா? முருகனே என் கூட கூட்டணியில் இருக்காப்ல. யாரு? முருகன், சிவன், சிவன், அப்புறம் எங்க மாயவன் திருமால் பெருமாள்லாம் ஏன் பின்னாடி தான். ஏன்னு பேரை நான் தான் இருக்கேன். அவனுக்கு எவனும் வரமாட்டான், எவனும் வரமாட்டான். உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது, எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது. அதனால தயவு செய்து இந்த பாருங்க, எங்க கல் எங்க அப்பா பாருங்க, எத்தனை ஆண்டுகளா எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு போராடுறாங்கன்னு பாருங்க. அவர் அவர் கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் நாங்க வென்று வந்து காலைல திறக்கிறான், அவர் கையால திறக்கிறான். எவன் தான் வரான்னு பாக்குறோம், மூடுறோம் டாஸ்மாக, அதையும் அவர் கையாலே மூடுறோம். பானை தென்னை வாரியத்துக்கு என் தம்பி பாண்டியன் தலைவரா போடுறோம். ஓட ஆடுறா பாத்துக்கிறோம்.